ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்ன ஹனுமன் ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை தினமும் பாராயணம் பண்ணுறதுனால செய்வனை நீங்கும். இப்போ இந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். நீயே என் நினைவில் நின்ற நெடுமாலும் பரனும் நீயே, தாயே போல் தயவும் உள்ளாய், தடுமாறும் என்னை காக்க நாயே போல் தோன்றி பின்னர் நல்லதோர் பூனையாகி பேயே போல் மறையும் அந்த பிறர் செய்வினையை நீக்கு. இப்போ இந்த ஸ்லோகத்துக்கான பொருளை பார்ப்போம். நீயே என் நினைவில் நின்ற நெடுமாலும் பரனும் நீயே அப்படின்னா ஹனுமனே, நீ தான் என் நினைவுல இருக்க. இந்த இடத்துல நெடுமாலும் அப்படிங்கிறது உலகளந்த பெருமானத்தான் குறிக்குது. பரனும் அப்படின்னா பரம்பொருளான சிவபெருமான குறிப்பிட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேருமே நீதான்ப்பா. தாயே போல் தயவும் உள்ளாய் அப்படின்னா ஒரு தாயை போல என் மேல தயவு கொண்டு இருக்க. தடுமாறும் என்னை காக்க அப்படின்னா தடுமாறிட்டு இருக்கிற என்னை காப்பாத்துப்பா. நாயே போல் தோன்றி பின்னர் நல்லதோர் பூனையாகி அப்படின்னா நன்றி உள்ள நாயை போல வந்து நம்மகிட்ட எப்பயும் விளையாட்டுத்தனமா இருக்கக்கூடிய பூனை மாதிரி மாறி பேயே போல் மறையும் அந்த பிறர் செய்வினையை நீக்கு அப்படின்னா திடீர்னு பேய் மாறி மறைஞ்சு போகக்கூடிய மற்றவங்க செய்யற செய்வினையிலிருந்து என்னையே காப்பாத்துப்பா. அதாவது இந்த ஸ்லோகத்துல குறிப்பிட்டிருக்கிறது என்னன்னா, நான் உன்னையே எப்பயும் நினைச்சிட்டு இருக்கேன்ப்பா ஹனுமனே, சிவனாவும் பெருமாளாவும் உன்னைய நினைச்சிட்டு இருக்கேன். நம்மகிட்ட நன்றி விசுவாசம் இருக்கிற நாய் மாதிரி பழகிட்டு பூனை மாதிரி மாறி பேய் போல நம்மளுக்கு கெடுதல் செஞ்சுட்டு மறைஞ்சு போகக்கூடியவங்ககிட்டையும் செய்வினை செய்யக்கூடியவங்ககிட்ட இருந்தும் எங்களை காப்பாத்துப்பா அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் குறிப்பிட்டிருக்கு. ஓகே வேஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.